நடிகர் விவேக்கும் மயில்சாமியும் ஒன்னா சேர்ந்து லூட்டி அடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? பாஸ் அன்னிக்கு கேன்சராம் பாஸ். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பெண்ணின் மனதை தொட்டு. பிரபுதேவா நடிப்புல வெளிவந்த ஒரு சூப்பரான படம் தான் இந்த பெண்ணின் மனதை தொட்டு. இந்த படத்துல விவேக் வந்து ஒரு இளம் அரசியல்வாதியா இருப்பாரு. நிறைய இடத்துல ஸ்டேஜ் போட்டு மைக்க பிடிச்சி பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படிதான் ஒரு வாட்டி பிரச்சாரம் பண்றதுக்கு மயில்சாமியோட ஏரியாவுக்கு போவாரு. அங்க போய் அவர் மைக்ல பேசுறதே தமிழ்ல தான். பட் அங்க இருக்கிற மக்களுக்கு ஏதோ புரியாத மாதிரியோ மயில்சாமி செம போதையில விவேக்கோட பக்கத்துல இருந்துகிட்டு சென்னை மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த காமெடியை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா தமிழ தமிழனுக்கு சென்னை பாஷையில அவர் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே அவ்வளவு காமெடியா இருக்கும். பாடி மண்ணுக்கு உசுறு பேச்சுக்கு அப்படின்னு அரசியல்வாதி விவேக் கூட சேர்ந்து மயில்சாமி பண்ணக்கூடிய அலப்பற உண்மையிலே சூப்பர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சீனு. இந்த படத்துல விவேக்குக்கு மியூசிக் மேல மிகப்பெரிய ஆர்வம் இருக்கும். எப்படியாவது ஒரு புதுசா ஒரு மியூசிக்கை போடணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்பாரு. அந்த டைம்ல தான் மயில்சாமி என்ட்ரி ஆவாரு. மயில்சாமி இந்த படத்துல சாவு கூத்துக்கு டான்ஸ் ஆடுறவரா இருப்பாரு. அதே மாதிரி சாவுக்கு முன்னாடி கொட்டடிச்சுட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா போவாங்க. அதை ஒரு வாட்டி விவேக் பாத்துருவாரு. இது என்ன புது மியூசிக்கா இருக்குன்னு கேட்கும் போதுதான் இதுதான் சார் சாவு கூத்து அப்படின்னு விவேக்குக்கு மயில்சாமி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. அப்பிட்டான பாடி அப்பாலே வர நாங்க முன்னாடி அடிச்சு ஆடிக்கிட்டே போவோம் அப்படின்னு தன்னோட உடல் மொழியாலையும் வசனங்களாலையும் தெரிக்க விட்டுருப்பாரு மயில்சாமி. இந்த படத்துல மியூசிக்கு ஐடியாவே இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய விவேக்குக்கு மயில்சாமி தான் ஒரு மிகப்பெரிய ஐடியாவே கொடுப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உள்ளம் கொள்ளை போகுதே. பிரபுதேவா கூட மயில்சாமி, தாமு அப்படின்னு நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் ஒன்னு சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இந்த படத்துல மொத்த கேங்கும் காமெடியில சும்மா வயிறு குலுங்க சிரிக்க வைப்பாங்க. மயில்சாமி இதுல ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருப்பாரு. விவேக் வந்து தண்ணில கண்டோம் தண்ணில கண்டோம் அப்படின்னு மூட நம்பிக்கைக்கு எதிராக காமெடியில களமிறங்கக்கூடிய ஒரு பக்காவான சீனை மேக் பண்ணிருப்பாரு. இந்த படத்துல மொத்த பட்டாளமும் சேர்ந்து பயங்கரமா காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. படம் ஸ்டார்டிங்ல இருந்து செகண்ட் ஹாஃபோட பாதி வரைக்குமே உங்களோட காமெடி வந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த படம் பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாளையத்து அம்மன். போலீஸ் சாமியார தோல் உரிக்கக்கூடிய கதாபாத்திரத்துல விவேக்கும் மயில்சாமியும் பயங்கரமா நடிச்சிருப்பாங்க. விவேக் மயில்சாமியை பார்த்து மைக் திருடின பையன் இந்த பையன் அப்படின்னு சொல்லும் போது சிரிச்சுக்கிட்டே மைக் திருடன் மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு நக்கல் அடிச்சு நடனமாடி ரசிகர்களை ரணகலப்படுத்தியிருந்தாங்க. பாளையத்து அம்மன் வந்து ஒரு சீரியஸான படமா இருக்கும். அதுல இவங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய அட்ராசிட்டி அப்படியே நமக்கு சில சீன்ஸ்ல பயங்கர காமெடியா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தூள். விவேக்கும் மயில்சாமியும் பண்ணக்கூடிய காமெடியில எது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டா நிறைய பேர் சொல்றது தூள் படமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த படத்துல மயில்சாமி பாஸ் பாஸ்னு கூப்பிட்டு விவேக்க வச்சு செஞ்சு விட்டுருவாரு. இந்த ரெண்டு பேரோட காம்போல வந்த படங்கள்ல நிறைய பேருக்கு தூள் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விக்ரம் ஜோதிகா நடிச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சு. இந்த படத்துல விவேக் வந்து ரீமா சென்ன ஒன் சைடா பயங்கரமா லவ் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த படத்துல அவங்களோட ராசி கேன்சரா இருக்கும். ஆனா விவேக் உண்மையாவே கேன்சர் நினைச்சுக்கிட்டு ஏமாந்து போய் இருப்பாரு. சோ அன்னிக்காக நான் திருப்பதி வரைக்கும் போய் பிரார்த்தனை பண்ண போறேன் அப்படின்னு மயில்சாமியும் விவேக் கிட்ட சொல்லுவாரு. அதை நம்பி விவேக்கும் அவர் கையில இருந்த எல்லா காசு தங்க செயின்லாம் கொடுத்து அனுப்பி வைப்பாரு. மயில்சாமியும் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்குமே பாஸ் பாஸ்னு கூப்பிட்டு ஒவ்வொரு சீன்லயும் விவேக்க தெரியாம கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாரு.
அதுலயும் கடைசியில ஒரு சீன்ல நீ பண்ண எல்லாத்தையும் நான் ஒத்துப்பேன், ஆனா திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜாங்கிரி கொடுக்கறாங்கன்னு சொன்ன பத்தியா, அதை மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு மயில்சாமியை விவேக் போட்டு பொளக்குற சீன்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.